أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா சக்தி இருந்தும் ஏன் வானம் பூமிகளை படைப்பதற்கு ஆறு நாட்களை எடுத்துக்கொண்டான் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா சக்தி கொண்டவன். அவன் எதை நினைத்தாலும் ஒரே வினாடியில் செய்து முடித்து விடுவான். அவன் எப்படி நினைக்கிறானோ அது அப்படியே நடந்துவிடும். எனவே நாம் எம்முடைய ஈமானிலே எந்த குறைகளையும் வைத்து விடக்கூடாது. அல்லாஹு தஆலாவுக்கு ஆறு நாட்கள் தான் வானம் பூமி படைப்பதற்கு தேவை. அல்லாஹு தஆலாவுக்கு ஒரே செகண்டில் படைத்து விட முடியாது என்றெல்லாம் நாம் நினைத்து விடக்கூடாது. அல்லாஹு தஆலா நினைத்ததை செய்து முடிக்கக்கூடியவன் என்றாலும் அவன் அவனுக்கென்று சில நிர்ணயங்களை வைத்திருப்பான். நான் இப்படித்தான் இதை செய்வேன், நான் ஆறு நாட்களை கொண்டுதான் வானத்தை படை வானம் பூமியை படைப்பேன், நான் ஆறு நாட்களை கொண்டுதான் இதை செய்வேன், நான் ஒரு நாளை கொண்டுதான் இதை செய்வேன் என்று அல்லாஹு தஆலா தனக்கென்று சில நிர்ணயங்களை வைத்திருப்பான். அந்த நிர்ணயத்தின் பிரகாரம் தான் அல்லாஹு தஆலா செய்வான். உதாரணத்துக்கு மறுமை நாளிலே அல்லாஹு தஆலா பல நிகழ்வுகளை வைத்திருக்கிறார். சிராத்தண்ட பாலம், கேள்வி கணக்கன் ஒன்று, மீசான் தராசிலே அல்லாஹு தஆலா நன்மை தீமை அளக்கின்ற ஒரு பகுதி, அப்படியெல்லாம் பல பல பகுதிகளை வைத்திருக்கிறார். அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு ஒரே வார்த்தையில் நீ சொர்க்கவாதி நீ நரகவாதி என்று சொல்லிவிட்டு போகலாம். என்றாலும் அல்லாஹு தஆலா சில அடிப்படைகளை வைத்திருக்கிறான். ஒருவன் மரணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவனுடைய உயிரை எடுப்பதற்கு வானவர்கள், உயிரை எடுத்ததற்கு பின்னால் வானத்தை நோக்கி கொண்டு செல்லப்படும். நல்லவர்களாக இருந்தால் நல்லவர்களுடைய பேர் பட்டியலில், கெட்டவர்களாக இருந்தால் கெட்டவர்களுடைய பேர் பட்டியலில் பதிக்கப்படும். பின்னர் மீண்டும் கபருக்கு கொண்டு வந்து உயிர் கொடுக்கப்படும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற சில அடிப்படைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இதை அல்லாஹுக்கு ஒரே வினாடியில் ஒரே அமைப்பிலே செய்து முடிக்கலாம். அவனிடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட உயிரை ஒரே அடிக்கு கபருக்கு கொண்டு போய் கொடுத்து விடலாம். மேலே வேறொரு வானவரை வைத்து பேரை பதிந்து விடலாம். என்றாலும் சில அடிப்படைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அது அல்லாஹ்வுடைய இயலாமையை காட்டுவதற்கல்ல, அல்லாஹ்வுடைய சக்தியை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கு. அல்லாஹு தஆலா வானம் பூமிகளை படைப்பதற்கு ஆறு நாட்களை எடுத்துக்கொண்டான். பதி உஸ்ஸமாவாத்தி வல் அர்த் வ இதா கதா அம்ரன் ஃபஇன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன். அல்லாஹு தஆலா வானம் பூமியை படைக்கக்கூடியவன் தான். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இதா கதா அம்ரன், அல்லாஹு தஆலா ஒன்றை நிர்ணயித்து விட்டால், ஒன்றை படைப்பதாக நினைத்து விட்டால், ஃபஇன்னமா யகூலு லஹு குன், அதற்கு அதன் மீது ஆகு என்று சொல்லிவிடுவான். ஃபயகூன், அது ஆகிவிடும். சூரத்துல் பக்கரா பதினேழாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இந்த வசனத்துக்கு பல அறிஞர்கள் பலவிதமான விளக்கங்களை கொடுக்கிறார்கள். கால கால கதாலிக் அல்லாஹு யஹ்லுகு மா யஷா, அப்படித்தான் அல்லாஹு தஆலா நினைத்தபடி படைக்கிறான். அவன் ஆகு என்று சொன்னால் அனைத்தும் ஆகிவிடுகிறது. ஆல இம்ரான் நாற்பத்தி ஏழாவது வசனம், சூரத்து காஃபிர்.
எங்களுக்கு அறுபத்தி எட்டாவது வசனம். அதே போல இன்னும் பல வசனங்களிலே இந்த செய்திகளை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அல்லாஹு தாலாவுடைய சக்தி மட் எங்களுக்கு மட்டம் தட்டிவிட முடியாது. அல்லாஹு தாலா நினைத்தபடி படைக்கிறான். இன்ன ரப்பக்கும் உள்ளதை ஹலக ஹலக சமாவாதி வலம் ஃபீ சித்தத்தி ஐயாம் சும்மஸ்தவா அலல் அர்ஷ். நிச்சயமாக உங்களுடைய இறைவன் வானம் பூமியை ஆறு நாட்களில் படைத்தான், பின்னர் அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான். சூரத்துல் ஆராஃப் ஐம்பத்தி நாலாவது வசனத்திலே சொல்கிறார். எனவே அல்லாஹுடைய இயலாமையை காட்டுவது அல்ல, அது அல்லாஹுடைய நிர்ணயம். அல்லாஹு தஆலா சில அடிப்படைகளை வைத்திருக்கிறார் என்பதை தனது தெளிவுபடுத்துகிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.